ஃபஸ்ட்டு விஷயங்க, இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னாலே அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது.
உங்களுக்கு
என்ன ரீசன்னால் இடி வந்துச்சு, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வந்துச்சு, விரைப்பு தன்மை இன்மை அப்படின்றது வந்துச்சு அப்படின்றத தயவு செஞ்சு கண்டுபிடி.
இந்த மாதிரி
காம்ப்ளிகேஷன்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வைங்க. ஓரம் கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து சுதாரிச்சிட முடியுங்க, திருப்பி நார்மல்சி வரும்.
நீங்க
எக்ஸசிவ் செக்ஷுவல் எந்த காரணத்தினால இது வந்துச்சு அந்த காரணத்தை அப்படியே மூட்டை கட்டி வைங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நான் புரியும்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜென்ஸு இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விரைப்பு தன்மை இன்மை அப்படிம்பாங்க. இதுக்கு ஏதாவது ஹோம் ரெமடிஸ் இருக்கா, நல்ல எஃபெக்டிவாக இருக்கா மாதிரி அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயங்க, இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னாலே அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு என்ன ரீசன்னால் இடி வந்துச்சு, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வந்துச்சு, விரைப்பு தன்மை இன்மை அப்படின்றது வந்துச்சு அப்படின்றத தயவு செஞ்சு கண்டுபிடிங்க. பெரும்பாலும் வந்து பாருங்க, இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது வர்றது ரொம்ப சகஜங்க. டயபெட்டிக் அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, இல்லை டயபெட்டிக் 8 வருஷம் 10 வருஷமாக இருக்குது, இதை டயபெட்டிக் இம்பார்ட்டன்ஸ்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கா அப்படின்னு பாருங்க. டயபெட்டிக் இல்லை அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க. இல்லை டயபெட்டிக் இருக்குது, நல்ல கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், கொண்டு வந்துட முடியும். அதே மாதிரி பாருங்க, எக்ஸசிவ் மாஸ்டர்பேஷன், நாங்கள் சின்ன வயசுலேருந்து கைப்பழக்கம் இருக்குங்க, அதனால் எங்களுக்கு இந்த ஏடி இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சமீபமாக என்னோட ஒரு வீடியோ கூட கீழே கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னென்னா, எனக்கு வந்து பாருங்க, நான் வந்து 20 வருஷமாக எனக்கு இந்த மாஸ்டர்பேஷன் ஹேபிட் இருந்துச்சு. நான் மாஸ்டர்பேஷன் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை கமெண்ட் போட்டிருந்தாங்க. 20 வருஷமாக எனக்கு மாஸ்டர்பேஷன் ஹேபிட் இருந்துச்சு, ஆனால் எனக்கு வந்து பாருங்கள், இப்போ கூட நான் வாரத்தில் 2 நாள் மாஸ்டர்பேட் பண்ணுறேன். எனக்கு பேர பிள்ளைங்க, எனக்கு 4 பிள்ளைங்க, 5 பேர பிள்ளைங்க அப்படின்னு கொடுத்துருந்தாரு. அது இப்போ இந்த மாஸ்டர்பேஷன் அப்படின்றது தப்பு கிடையாது அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அதுக்கு கீழே வேற யாரோ ஒருத்தவங்க என் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீ அந்த மாஸ்டர்பேஷன் பண்ணாமல் இருந்தால் 8 பிள்ளைங்க 18 பேர பிள்ளைங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்களுக்குள்ளே கமெண்ட் போட்டுக்கிறது. அது வந்து இந்த ரெண்டாவது கொடுத்த கமெண்ட் உண்மையா அப்படின்னா உண்மைதாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த சமூக வலைத்தளத்துல நிறைய பேர் வந்து மாஸ்டர்பேஷன் வரவேற்கக்கூடியது, அது செய்யும் போது ஹாப்பி ஹார்மோன்ஸ் உண்மைதான், டோபமைன் மாதிரி ஹாப்பி ஹார்மோன் செக்ரீட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா இருந்தாலுங்க இது வந்து யாருக்கு சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாஸ்டர்பேஷனே அளவா செய்யறவங்களுக்கு சொல்றாங்க. ஆனா நான் பார்த்த வரைக்குங்க இந்த மாஸ்டர்பேஷன் அளவா செய்யறவங்க அப்படின்றது கிடையாதுங்க. ஏன்னா அதுல ஏற்படக்கூடிய ப்ளஷர்னால என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாமே அதிகப்படியா செய்யறாங்க. அதனால வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க அப்படிம்பா. அதுக்கு ஒரு சிலர் இப்படியும் கமெண்ட் போடுவாங்க, இது எதுவும் உண்மை கிடையாது, இவங்க சும்மாவே சொல்றாங்க அப்படிம்பாங்க. சும்மா சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அதுக்கும் மேல அது சும்மா நீங்க நினைச்சீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? அது உங்களோட ஆப்ஷன் தான். பட் உண்மை என்ன அப்படின்னா, அதிகப்படியான மாஸ்டர்பேஷன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனை சாலிடாக கொண்டு வரதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ், எக்ஸசிவ் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் அப்படிம்பாங்க. நார்மல் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் பிரச்சனை கிடையாது. எக்ஸசிவ் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ், அளவுக்கு அதிகமாக நான் வந்து காமத்தில் ஈடுபடுறேன், அளவுக்கு அதிகமான காம உணர்வு எனக்கு இருக்குது. உணர்வு இருக்கிறது தப்பு இல்லை, அதிகப்படியாக ஈடுபடுறது அப்படின்றது தப்பு. ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், ஒய்ஃபோடு இருக்கிறது, ஒய்ஃபோடு வந்து டெய்லி 3 முறை 4 முறைலாம் இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இல்லை லவ்வர்ஸோட இல்லை ரிலேஷன்ஷிப் இருக்கவங்களோட இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் உடம்பு கெட்டு போயிடும். லேடிஸ்க்கு அதனால் காம்ப்ளிகேஷன் வர்றதை விட ஜென்ஸ்க்கு காம்ப்ளிகேஷன் வரும், அளவுக்கு அதிகமாக நீங்கள் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸில் இருந்தீங்களான்னா. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு காரணங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் என்ன சொல்லுதோ, சயின்ஸ் என்ன சொல்லுதோ நாங்கள் அதை சொல்கிறோம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், அனுபவ ரீதியாக 14 வருஷமாக நான் டாக்டர், 14 வருஷமாக எங்கள் கிளினிக்கல் ப்ராக்டிஸில் இதெல்லாம் ஒவ்வொரு பேஷண்ட்ஸும் நரேட் பண்ணுறது மெஜாரிட்டி வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? யாரோ ஒருத்தவங்க, அதாவது இந்த மாதிரி எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருந்தால் ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, உடம்பு கெட்டுரும் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் டெய்லி தண்ணி அடிப்பாங்க, உங்களுக்கு 10 புள்ள இருக்குது, டெய்லி ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப் இருக்காங்க அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து எக்ஸப்ஷன் கேஸுங்க. தண்ணி அடிச்சா உடம்பு கெட்டுரும் அப்படின்றது தாங்க உண்மை. சரிங்களா? ஓகே. அதாவது உங்களோட நிறைய வந்து ஒரு அடமெண்ட்டான ஆர்குமெண்ட்டுக்கு மனசில் தோன்ற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, எது இருந்தாலும் நீங்கள் எதனால் எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்றத பற்றி கவலை இல்லை. சுகர் இருந்தால் மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். சரிங்களா? தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணி கண்ட்ரோலில் வைங்க. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வைங்க. ஓரம் கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து சுதாரிச்சிட முடியுங்க, திருப்பி நார்மல்சி வர முடியும். சரிங்களா? இப்போ நார்மல்சி வரணும் அப்படின்போது சட்டுன்னு இப்போ வந்து நம்ம வைத்தியம் பண்ணுறோம், இப்போ இந்த மில்க் ஷேக் குடிக்கிறோம், இப்போ உணவு முறை மாற்றம் எடுக்கிறோம், உடனே வந்துருமா? கிடையாதுங்க. நம்ம வந்து பாருங்க, நீங்கள் பல வருஷமாக கெடுத்த உணவை, அதாவது உடலை உணவு மூலியமாக கெடுத்துருக்கலாம், இந்த மாதிரி உங்களோட பிஹேவியர்ஸ் மூலியமாக கெடுத்துருக்கலாம், இல்லை உங்களோட ஹேபிட் மூலியமாக கெடுத்துருக்கலாம். அதை ஒரே மாசத்துல ரெண்டே மாசத்துல இந்த மில்க் ஷேக் குடிச்சா வந்துருமா? அதுவும் அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷனுங்க. இது வந்து பாருங்க, தொடர்ந்து ஒரு 3-4 மாதம் நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கம்பல்சரி பெட்டர்மெண்ட் அப்படின்றது வரும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, மொதல் விஷயம், நீங்கள் எக்ஸசிவ் செக்ஷுவல் எந்த காரணத்தினால இது வந்துச்சு அந்த காரணத்தை அப்படியே மூட்டை கட்டி வைங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் நான் புரியும்னு நினைக்கிறேன். என்ன காரணத்தினால உங்களுக்கு இந்த காம்ப்ளிகேஷன் வந்துச்சோ அந்த காரணத்தை அப்படியே ஓரம் கட்டிடணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, ஒரு ஆரோக்கியமான உணவு முறை அப்படின்றது எடுத்துக்கணும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷனுக்குலாம் நரம்பை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் அப்படின்றது இருக்குங்க. இந்த பாதாம், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைக்காய்க்கு அந்த கெப்பாசிட்டி இருக்காங்க. ஆமாங்க, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நர்வ்ஸ்க்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த மாதிரி கீரைகள், வல்லாரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, இந்த பரட்டைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, பரட்டைக்கீரை, இந்த காணா வாழைன்னு ஒன்று இருக்கும். அது சும்மா கரிச காட்டுலலாம் இருக்கும், அப்படியே பட்டப்பட்டையாக பட்டப்பட்டையாக இருக்கும்.
ஒரு ரிட்ஜஸ் இருக்கும், பட்டப்பட்டையாக பட்டப்பட்டையாக இருக்கும். இப்படி வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக நிறைய செடிங்க கிடக்கும். நம்ம இப்போ இங்கேயே வெளியே போயிருவீங்களான்னா நிறைய இடத்துல இந்த கரண்ட் கம்பத்து பக்கத்துலலாம் அந்த காணா வாழை இருக்கும். அந்த காணா வாழை அப்படின்றது ஆண்மையை மீட்டு கொடுக்கும். அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் டெய்லி ஒரு கீரை அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், வேலை முடிஞ்சு போச்சு. வல்லாரக்கீரை, காணா வாழைலாம் கீரை வந்து கீரைக்காரங்க விற்க மாட்டாங்க. இந்த மலையடி வாரத்தில் கிராமங்களில் இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். சரி, உங்களுக்கு வந்து நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போவீங்க? நீங்கள் என்ன பண்ணுங்க, எந்த கீரைனாலும் தினம்தோறும் ஒரு கீரை அப்படின்றது எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு கீரை, ஒரு பொரியல். நான்வெஜ் சாப்பிட்றவங்க தாராளமாக சாப்பிடுங்க. வாரத்தில் 3 நாள் கூட எடுத்துக்கோங்க. இதில் வந்து பாருங்கள், அசைவம் அப்படின்னா கொழுப்பு கம்மியாக இருக்கிறது மீன் மட்டும்தான். அதனால் மீன் நிறைய ஸ்பைசியாக சமைக்காமல் குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். இல்லை டெய்லி முட்டை எடுத்துக்கலாம், மட்டன் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் நாங்கள் வந்து போர்க் எடுப்போங்க, பீஃப் எடுப்போங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க. சூடான வஸ்து, இப்போ பீஃபு சிக்கன்லாம் கொஞ்சம் சூடு இல்லைங்களா, அதை அளவாக எடுத்துக்கோங்க. மட்டன் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே லெமன் போட்டுருங்க, சரிங்களா? பாடி எக்ஸஸ் ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக, அதாவது ரொம்ப ஓடி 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 பதட்டத்தோடு ஏதாவது ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த பதட்டத்தை விட்டுட்டு நீங்கள் செய்யுங்க, புரியுதுங்களா? Excessive mental stress, physical stress வேண்டாம். நார்மலாக உழைக்கணும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சி தான் ஆகணும். உழைக்காமல் உலகத்தில் எதுவுமே கிடைக்காது. அப்படி உழைக்காமல் கிடைக்கிறது நிலைக்காது. அது வந்து நானும் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். பட் ஓரளவுக்கு நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இப்போ நான் ஒரு மில்க் ஷேக் சொல்கிறேன், அதை எடுத்துக்கோங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம இந்த முருங்கைப்பூ உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முருங்கைப்பூ வந்து பாருங்கள், நிறைய முருங்கை மரம் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அந்த முருங்கைப்பூவை கலெக்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுங்கள், நெய்யில் கொஞ்சம் வறுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சிடுங்க. பொடி பண்ணி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் ராத்திரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசு, ஒரு சின்ன புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசு நைட்டே வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலைல நல்லா அது வந்து உப்பி நல்லா வந்து ஸ்வாலன் ஆயிருக்கும், நல்லா உப்பி இவ்வளோ பெருசாக இருக்கும். அது கூட வந்து பாருங்கள், காலையில் ஒரு 8 பாதாம், காலையில் எந்திரிச்சோடனே அந்த ஊறி இருக்கிறதுலே ஒரு 8 பாதாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைப்பூ ஒரு வறுத்து வச்சுக்கிங்களா, அது ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் சியா சீட்ஸ் அது ஒரு டீஸ்பூனு, பூசணி விதை ஒரு டீஸ்பூனு, தர்பூசணி விதை ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு இதோட கூட வந்து பார்த்திங்கன்னா 2 வால்நட் போட்டுருங்க. நாங்கள் ரொம்ப வெயிட் இருக்கோம் அப்படின்னா ஒரே ஒரு வால்நட் போடுங்க. ஒரு 30 காஞ்ச திராட்சை போடுங்க. தேங்காய் நல்லா இவ்வளோ தேங்காய், அதாவது ஒரு 2 பெத்த தேங்காய், அதை பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணிவிட்டு சுகர் இல்லை அப்படின்னா தேன் போட்டுக்கோங்க. தேன் போட்டு அந்த மில்க் ஷேக் காலையில் குடிச்சிடுங்க. இது வந்து பாருங்கள், சுகர் இல்லை அப்படின்னா தேனோட கூட ஒரு செவ்வாழை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிவப்பு வாழைப்பழம், அது ஒன்று கட் பண்ணி போட்டுருங்க.
நல்லா பிளெண்ட் பண்ணி காலையில் குடிச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணிவிடுங்க, ஏன்னா கேலரிஸ் இதில் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணிவிடுங்க. செவ்வாழைப்பழம் போட்டு இந்த காஞ்ச திராட்சை ஒரு 30 காஞ்ச திராட்சை போட்டு அதுவே இனிப்பாக இருக்கும். தேன் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா உங்களோட ஆப்ஷன். நீங்கள் ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்கன்னா தேன் போட்டுக்கோங்க. நல்ல நார்மல் வெயிட் இருக்குன்னா அந்த தேனை கட் பண்ணிவிடுங்க. டயபெட்டிக்னாலும் தேனை கட் பண்ணிவிடுங்க, வாழைப்பழத்தை கட் பண்ணிவிடுங்க, காஞ்ச திராட்சையும் கட் பண்ணிவிடுங்க. இதை பிளெண்டரில் போட்டு காலையில் ஒரு மில்க் ஷேக் குடிச்சிடுங்க. இது பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டாக ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டாக கிடையாது, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணிவிடுங்க. நடுவில் 11 மணிக்கு ஏதாவது பசிச்சுன்னா பசிக்காது, ஏன்னா அதுவே வயிறு திம்முன்னு இருக்கும். பசிச்சுன்னா உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஃப்ரூட்ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கோங்க. மதியானம் நான் சொன்ன மாதிரி தினமும் ஒரு கீரை, ஒரு பொரியல், வாரத்தில் 3 நாள் நான்வெஜ், டெய்லியே ஒரு முட்டை, இல்லை வாரத்தில் 2 நாள் நான்வெஜ் சஃபிஷியன்ட்டுங்க. நைட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திவ்யமாக சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. குறைஞ்சது 8 மணி நேரம் தூங்குங்க. பாடி எக்ஸஸ் ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தொப்புல கொஞ்சோண்டு ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் விட்டு வயிற்றுல நல்லா வந்து ஒரு மசாஜ் பண்ணிட்டு படுங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏறக்குறைய வந்து பாருங்கள், ஒரு 4 மாதம் 5 மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு மேலே அதுக்கு நிறைய ஹெர்ப்ஸ் இருக்குங்க இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு. அதாவது ஓரிதழ் தாமரை, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பூனைக்காளி, அஸ்வகந்தா, இப்படி எத்தனையோ மெடிக்கேஷன்ஸ் இருக்கதாங்க செய்யுது. ஆனால் மெடிக்கேஷன்ஸ் நீங்கள் சுயமாக எடுக்க முடியாது. It may create some complications. அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசித்து இந்த உணவு முறைகளோடு நீங்கள் வந்து மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த உணவு முறைகளே மாற்றம் அப்படின்றது தெரியும். புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.